ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் எல்லாரும் இங்கே நல்லா இருக்கோம், நீங்கள் அங்கே நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு போயிட்டு அலைஞ்சு அலைஞ்சிட்டு வந்ததுனால எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால அம்மா இன்னும் எந்திரிக்கல. அதனால எங்கள் அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். நானும் அப்பாவும் காலையில் சமையல் முடிக்க போகிறோம். அதனால நானும் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே மட்டன் செய்ய போகிறோம். அப்பா சொல்லி தந்த போல் நானும் சமையல் செய்யலான்னு ஆசைப்பட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னென்ன சமையல் செய்கிறேன்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் எண்ணெய் எடுத்துக்கிடுங்க, ஜீரகம் எடுத்துடுங்க, தக்காளி எடுத்துக்கிடுங்க, வெங்காயம் எடுத்துக்கிடுங்க. இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் வதக்குங்க. அப்புறமா நம்ம கழுவி வச்ச மட்டனை அதில் சேர்த்துக்கிடுங்க. நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டு மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இந்த மசாலா வந்து எங்கள் அம்மாவே வீட்டில் செஞ்சது தான். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. அதுக்கு கிண்டி விட்டுக்கலாம். அது விசில் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஏழு விசில் வந்தோடனே அதை இறக்கிக்கணும். இப்போ நான் தான் தேங்காய் பால் எடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் அந்த குக்கரில் இருக்க எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு அந்த தேங்காய் பால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மட்டன் நல்லா வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேவைக்கு உப்பும் போட்டுக்கலாம் நம்ம. அப்புறம் கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். அப்படியே கிளறி விட்டுக்கலாம். அப்புறமா மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். என்னோட மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம சாப்பிடலாம். இடியப்பம் நானும் அப்பாவும் அம்மா வரதுக்கு முன்னாடியே சாப்பிட்டாச்சு. நான் வச்ச மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச மட்டன் குழம்பே இவ்வளோ காலியாயிடுச்சு. பார்த்தீங்களா, எழுப்பி சாப்பிட வச்சுட்டோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இந்த மாதிரி நான் வேலை செஞ்சதுனால எங்கள் அப்பா எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் தந்தாங்க. அதனால எனக்கு பிடிச்ச கோனஸையும் நான் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தை இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.